அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா பன்னிரு திருமுறை நூல்களில் முதல் மூன்று திருமுறை நூலான தேவாரம். இதை இயற்றியவர் பார்த்திங்கன்னா திருஞானசம்பந்தர். இவரை பற்றி தான் நம்ம இப்போ இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். பன்னிரு திருமுறைகளுள் முதல் மூன்று திருமுறைகளை அருளிச் செய்தவர் திருஞானசம்பந்தர். இவர் தம் அருள் வரலாற்றை பெரிய புராணத்தில் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு பாடல்களால் சேக்கிழார் சுவாமிகள் அழகுற விரித்து உள்ளார். சைவ சமய ஆச்சாரியர்கள் நால்வரில் முதல் ஆச்சாரியராகவும் அறுபன் மும்மை நாயன்மார்களில் ஒருவராகவும் விளங்கும் இவர் வரலாற்றை முதல் முதலாக சுந்தரர் திருத்தொண்டர் தொகையில் மிக அழகாக பாடியுள்ளார். திருத்தொண்டர்களின் வரலாற்றுக்களை மேலும் விளக்கி திருத்தொண்டர் திருவந்தாதி பாடிய நம்பியாண்டார் நம்பிகள் இரண்டு பாடல்களில் இவருடைய வரலாற்றை மிக அழகாக விளக்கியுள்ளார். சரி, இவருடைய தோற்றம் அப்படின்னா சோழவள நாட்டில் பிரம்மபுரம், வேணுபுரம், புகலி, வெங்குருவு, தோணிபுரம், பூந்தர பூந்தராய், சிரபுரம், புறவம், சண்பை, காழி, கொச்சை, வயம், கழுமலம் என்னும் பன்னிரு திருப்பெயர்களுடைய சீர்காழிப்பதியில் கவுணியர் கோத்திரத்தில் அந்தணர் குலத்தில் சிவபாத இருதயர் என்னும் வேதியர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் தம் அருமை துணைவியராக அழைத்தவர் பகவதியார் என பெயர் பெற்றவர். இருவரும் இணைந்து சிவநெறி போற்றி வாழ்ந்து வரும் காலத்தில் தமிழகத்தில் சமண புத்த சமயங்கள் தழைத்தோங்கி நின்றன. வேத நெறி வளர்ச்சி குன்றியிருந்தது. மக்கள் பூதி சாதனங்களை போற்றாது வலு வாழத் தொடங்கினர். அவற்றை கண்ட சிவபாத இருதயர் பரச்சமயம் நிராகரித்து நீராக்கும் மைந்தர் ஒருவரை தமக்கு தந்தருளுமாறு திருத்தோணிபுரத்து இறைவனை வேண்டி வந்தார். திருத்தோணிபுரத்து இறை இறைவர் திருவருளால் அன்னை பகவதியார் மணிவயிறு வாய்த்தார்கள். ஞாயிறு முதலிய கோள்கள் உச்ச நிலையில் அமைந்த நற்பொழுதில் ஒரு திருவாதிரை நாளில் சிவநெறி சிறந்து விளங்கும் தமிழ் மக்கள் செய்த தவம் நிரம்பவும் தவநெறி தழைத்தோங்கவும் திசைகளில் தென் திசையே சிறப்பெய்தவும் செந்தமிழ் வழங்கு ஏனைய மொழிகளின் வழக்கை வென்று மேம்படவும் இசைத்திறன் யாண்டு நிலை பெறவும் இறையருள் விளங்கும் எங்கும் உண்டாகவும் புறச்சமயங்கள் பொலிவிழக்கவும் சீர்காழிபதியில் எவ்வுயிருக்கும் சிவமாய் தன்மை வழங்கும் அருளுடைய பிள்ளையார் திரு அவதாரம் செய்து அருளினார். ஞானப்பால் உண்டது. ஒரு நாள் காலையில் சிவபாத இருதயர் வேத விதிப்படி நீராடுவதற்கு திரு திருக்கோயிலுக்குள்ளிருக்கும் பிரம்ம தீர்த்தத்திற்கு புறப்பட்டார். தந்தையார் வெளியில் செல்வதைக் கண்ட பிள்ளையார் தானும் உடன் வரவேண்டும் என்பதை குறிப்போடு கால்களை கொட்டி கொண்டு அழுதார். தந்தையார் தன் மைந்தனர் மைத்தனரை பார்த்து உன் செய்கை இதுவாயினும் உடன் வருக என கூறி அவரையும் உடனழைத்து கொண்டு சென்று பிரம்ம தீர்த்தக்கரையில் பிள் பிள்ளையாரை நிறுத்திவிட்டு விரைந்து நீராடி திரும்பும் எண்ணத்தோடு நீர்நிலையில் இறங்கினார். சில நிமிடங்களில் மூழ்கியிருந்து செப்பிதற்குரிய அகமர்சனம் மந்திரத்தை சொல்லிக்கொண்டு நீரில் மூழ்கினார். இந்த நிலையில் கரையில் அமர்ந்திருந்த பிள்ளையார் தந்தையாரை காணாமல் முற்பிறப்பின் நினைவு மேலிட்டவராய் திருத்தோணிமலை சிகரத்தை பார்த்து கண் மலர்கள் நீர் ததும்ப கை மலர்களால் பிசைந்து வண்ண மலர் செங்கனிவாய் மணிதரம் புடை துடைப்ப அம் அம்மே அப்பா என்று அழைத்து அழுது அருளினார். பிள்ளையின் அழுகுரல் கேட்ட நிலையில் தோணிபுரத்து இறைவர் இறைவியாருடன் விடை மீது அமர்ந்து குளங்கரைக்கு எழுந்தருளினார். பெருமான் உமையம்மையை நோக்கி அழுகின்ற இப்பிள்ளைக்கு உன் முலைப்பாலை பொற்கிண்ணத்தில் கறந்து ஊட்டுக என்று பணிந்தார். அம்மையாரும் அவ்வே அவ்வாறே தம் திருமுலைப்பாலை பொற்கிண்ணத்தில் கறந்து சிவஞானமாகிய அமுதத்தை குழைத்து அழுகின்ற குழந்தை கையில் கொடுத்து உண்ணச் செய்து அழுகை தீர்த்து அருளினார். தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் கிடைக்காத பேரின்பம் பெற்ற நிலையில் பிள்ளையார் திருஞானசம்பந்தர் அபரஞானம் பரஞானம் அனைத்தும் கைவரப் பெற்றார். அடுத்தபடியாக பொற்றாளம் பெற்றது. உமையம்மையாரை அளித்த ஞான ஞானவர அமுதம் உண்ட திருநெறி பா தமிழ் பாடி திருஞானசம்பந்தர் தம் திருமாளிகையில் இறையருளையே எண்ணியிருந்து மறுநாட்காலையில் துயில் உணர்ந்து எழுந்து நீராடி திருக்க திருக்கழுமலத்தீச்சை வணங்கி போற்றி சீர்காழிக்கு அருகிலுள்ள திருக்கோல திருக்கோலக்காவை தரிசிக்கும் வேட்கை உடையவராய் அத்தலத்தை அடைந்து ஆலயத்தை வலம் வந்து இறைவன் திருமுன் நின்று மடையில் வாழை எனத் தொடங்கும் இசைத்தமிழ் பதிகத்தை தம் கை மலர்களால் தாளமிட்டு பாடினார். கை மலர்களால் தாளமிட்டு பாடினார். கோலாக கோலாக இறைவனை பிள்ளையார் கைகள் சிவபாதத்தைக் கண்டு மனம் பெறாது திருவைந்தெழுத்து என்ற எழுதப்பெற்ற பொற்றாளத்தை திருஞான சம்பந்தருக்கு அளித்து அருளினார். ஞானசம்பந்தர் அத்தாளத்தை தலைமேல் கொண்டு போற்றி தாளமிட்டு திருப்பதிகத்தை பாடி போற்றினார். திருஞானசம்பந்தர் மேற்கொண்ட முதல் தல யாத்திரை இது இதுவாகும்.
திருநனிபள்ளி யாத்திரை. சம்பந்தரின் தாயார் பகவதி அம்மையார் பிறந்த நனிபள்ளியிலுள்ள அந்தணர்கள் அவர் மூவான் மூவாண்டில் ஞானப்பால் பெற்றதையும் சிவபிரானால் பொற்றாளம் அருள் பெற்றதையும் கேள்வியுற்று தங்கள் ஊருக்கு எழுந்தருள வேண்டுமென ஞானசம்பந்தரை வேண்டினார். அதற்கு இசைந்த ஞானசம்பந்தர் தோணிபுரத்து இறைவரை வணங்கி விடைபெற்று தாமரை மலர் போன்ற தம் திருவடி நோக நனிப்பள்ளி நோக்கி நடந்தருளினார். அருளுடைய பிள்ளையார் அடிமலர் வருந்தக் கண்ட சிவபாத இருதயர் ஞான சம்பந்தரை பிறர் தூக்கிச் செல்வதை விரும்பாது தாமே தம் திருத்தோளில் அமர்த்தி கொண்டு செல்வாராயினர். நனிப்பள்ளியை அணுகிய நிலையில் ஞானசம்பந்தர் எதிரே தோன்றும் இப்பதியாதது என கேட்க தந்தையாரே அது தான் நனிப்பள்ளி என சொல்லக் கேட்டு காரைகள் குகைமுலை எனத் தொடங்கி திருப்பதிகம் பாடியளினார். பாடிக்கொண்டே நனிப்பள்ளி ஆலயத்தை அடைந்து வணங்கி போற்றி அவ்வூரின் அருகிலுள்ள தலைச்சங்காடு, சாய்க்காடு, வெங்காடு முதலிய தலங்களை வணங்கிக் கொண்டு மீண்டும் சீர்காழிப்பதிக்கு திரும்பினார் என்பது அவருடைய வரலாற்று ஆகும். நன்றி, வணக்கம்.